வடக்கிருத்தல் அப்படின்னா உயிர் துறக்கிறதுக்கு துணிவுடன் வடக்கு நோக்கி உண்ணா நோன்பு இருப்பாங்கல்ல, அதுக்கு தான் வடக்கிருத்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. கோப்பெருஞ்சோழனும் பிசிராந்தையரும் அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப்பில் இந்த வடக்கிருந்து உயிர் துறப்பான் கோப்பெருஞ்சோழன். அடுத்து வகை செய்தல்னா ஏற்பாடு செய்கிறது, வழி செய்தல், இதெல்லாம் வகை செய்தல். வகை தொகை அப்படின்னா விவரம், வகை தொகையெல்லாம் கரெக்டாக விவரமாக எடுத்து வைக்கிறது. அடுத்து வந்து பார்த்தோம்னா வணங்காமுடி மன்னன் அப்படின்னா இப்போ இது கண்ணதாசன் வணங்காமுடின்னு சொல்லுவாங்க, ஒருவருக்கும் பணியாதவன். அடுத்து வத்தி வைத்தல்னா இப்போ சண்டை மூட்டுறது, கோல் மூட்டி விடுறது, இதெல்லாம் வத்தி வைக்கிறது மாதிரி. வம்பளத்தல் அப்படின்னா என்ன சொல்லணும், அவதூறாக பேசுறது, வம்பு அளத்துக்கிறது அப்படிங்கிறாங்க. வம்பு தும்பு அப்படிங்கிறப்ப வீணாக வம்பு தும்பு பண்ணி வீண் பழி போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி. வயிற்றில் அடித்தல்னா சீவத்தை கெடுத்தல், சீவனத்தை கெடுத்தல். சீவன்னா என்னது, உயிர், உயிரை கெடுக்கிற மாதிரி தான் வயிற்றில் அடிப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தோன்னா வயிற்றெரிச்சல்னா பொறாமை. வரன்முறைனா இந்த வரன்முறை இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க வந்த வரன்முறை என்ன அப்படிங்கிறப்ப வந்த முறை வரலாறை தான் வரன்முறைன்னு சொல்கிறாங்க. வரையறைனா ஒரு எல்லை, ஒரு அளவு, உனக்கு இவ்வளோதான் வந்து வரையறை இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இப்போ அடக்க ஒடுக்கமாக இருக்குது, கண்டிப்பு, திட்டம் தீட்டுறதுக்கு ஒரு வரையறை இருக்குது, முடிவுனா அதோட வரையறை. வழக்கை அடித்தல்னா உறுதி செய்தல் அப்படிங்கிறாங்க. வலை வீசுதல்னா வசப்படுத்த முயலுதல், வலை வீசி அப்படியே வசப்படுத்த முயல்றாங்க. வல்லடி வம்பன்னா பலத்காரத்தால் காரியத்தை முடித்து கொள்வோன். வல்லடியாக வந்து எனக்கு இந்த வேலையை முடிச்சாகணும்னு சொல்லி என்னென்னமோ பண்ணுவாங்கல்ல, அப்போ வல்லடி வம்பன்னா தன்னோட காரியத்தை எப்படியாச்சும் முடிச்சுக்கணும். அடுத்து வல்லாள கண்டன் அப்படின்னா பேராற்றல் உள்ளவன், மிக்க துணிவாக இருக்கான், வல்லவனாக இருக்குங்கிறப்ப வல்லாள கண்டன்னா பேராற்றல் உள்ளவன், மிக்க துணிவு உள்ளவன். வழி பார்த்தல்னா உபாயம் தேடுறது தான் வழி பார்க்கறது. வழி வழியாக, பரம்பரை பரம்பரையாக. வாக்கு வடிவு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா வடிவுன்னு வந்திருக்கு, அப்போ வடிவழகுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வாக்கு வல்லபம் அப்படின்னா பேச்சு வன்மை, வாக்குல வந்து வல்லவனா இருக்கான் அப்படிங்கிற மாதிரி தானே வாக்கு வல்லபம் அப்படின்னு சொல்கிறாங்க. பேச்சுல வன்மையாக இருக்கான், வாட்ட சாட்டமாக இருக்கான்னா தோற்றத்தில் பொலிவாக இருக்குது. வாய் கொழுப்புனா மதியாது பேசுகிறாங்கல்ல, அதுதான் வாய் கொழுப்பு ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வாய்க்குளிர பேசுதல் அப்படிங்கிறப்ப மேலுக்கு இனிமையாக பேசுறது, பேசுகிறப்ப இனிமையாக பேசுறது தான் வாய்க்குளிர பேசுதல். வாய் போக்குதல்னா எளிதில் வாக்கு கொடுத்தல், அப்படியே வாய் போக்குறாங்கங்கிறப்ப இதை நான் செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுக்கறது, எளிதில் நான் அதை செய்வேன் அதை செய்வேன்னு சொல்லி வாக்கு கொடுக்கறது. வாய்ப்பை காட்டுதல் அப்படின்னா பார்த்தோன்னா விலங்க உணர்த்துதல், இந்த இது பண்ணினா இந்த மாதிரி கிடைக்கும்பா, இந்த வேலை கிடைக்கும்பான்னு சொல்லி ஒரு வாய்ப்பை காட்டுவாங்க. இப்போ விலங்கு அதை பற்றி உரைக்கிறது. வாய் பூட்டுனா பேசாமல் இருக்கிறது தானே, பேசா மாற்றுடுக்கை அப்படின்னு வாய் பூட்டு போடுறது. அடுத்தது வாயடித்தல்னா மருட்டி பேசுறது, வாயாலே அப்படி மருட்டி பேசுறது தான் வாயடிக்கிறது. வாயால் மண் போடுதல்னா கேடு.